இது மாதிரி ஒரு நேரம் ஆட்டுக்கு தீவனம் வைக்கிறதுக்கு இந்த பவுல் சைஸு நம்ம நார்மலாக பிளாஸ்டிக் பவுல் சைஸு ஒரு நேரம் 2 ஆட்டுக்கு தீவனம் வைக்கிறதுக்கு 1 உளுந்தந்தூசி, 2,
ம். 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 இது என்னது? இது உளுந்தந்தூசியா? இது எங்கே கிடைக்கும் உளுந்தந்தூசிங்கிறது?
3. இது நம்ம யூஸ்வலாக மார்க்கெட்டில் என்ன கடை, கடலை கடை அங்கே கிடைக்கும்.
எப்படி எடுக்கலாம்? என்ன கடை? கடலை கடையிலையா? ஓகே. எத்தனை பவுலு?
4லேருந்து 5 பவுல் சைஸ் வரைக்கும் போட்டுக்கலாம் ஒரு நேரம் தீவனத்துக்கு.
ம்.
இதில் ஆவரேஜாக பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு 1/4 கிலோ வரும்.
ம். ம்.
இதுக்கு கோதுமை தவிடு 4 கப்புக்கு 1 கப் கோதுமை தவிடு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ம். 4 கப்புக்கு 1 கப்பா?
இதில் தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா இது நல்லா குழஞ்சி வர்ற வரைக்கும் யூஸ் பண்ணணும்.
ம்.
இந்த பவுல் வச்சு அளவு சொல்கிறேன்.
ம்.
ஒரு 5 பவுல் வரைக்கும் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம யூஸ்வலாக மிக்ஸ் பண்ணுற மாதிரி, இதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்கணும்லாம் அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
யூஸ்வலாக மிக்ஸ் பண்ணும்போதே இந்த மாதிரி வந்துடும் தன்மை.
ம். ம்.
ஆட்டுக்கு கொடுக்கும்போது இவ்வளோ ஹார்டாக இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ம். ம்.
உங்களுக்கு தெரியும் இது ஈரப்பதம் இல்லாமல் நிறைய காஞ்சி இருக்கும். அப்படிங்கும்போது இன்னொரு பவுல் தண்ணி ஆட் பண்ணி
ம்.
அதை மிக்ஸ் பண்ணணும். தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோக்கு சேர்க்குறோமோ ஆட்டுக்குட்டிக்கு நல்லது.
ம்.
உள்ளே போய் இந்த உளுந்து ஜீரணம் ஆகுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தண்ணி எவ்வளோ சேர்க்குறோமோ. இது வரைக்கும் நம்ம ஒரு 7 கப்பு பவுல் தண்ணி சேர்த்துருப்போம்.
ம். ரொம்பயும் ஜூஸ் மாதிரி இல்லாமல்.
இல்லை தண்ணி அதிகமாக சேர்க்கறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆட்டுக்கு தண்ணியாக கொடுக்கறது ரொம்ப பெட்டர்.
ம். பெட்ரு.
10 பவுல் வரைக்கும் இது வரைக்கும் தண்ணி சேர்த்துருப்போம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு தன்மையில்
ம்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இது ஊற வச்சதுடைய தன்மை இது கேக் மாதிரி கட்டியாயிரும்.
ம். ம்.
இது வந்து உங்களுக்கு ஒரு கேக் ஷேப்பில் இருக்கும்.
ம்.
இதுலேயும் நம்ம அந்த தன்மையில் கொடுக்க முடியாது.
ம்.
இதில் என்னென்னா நீங்கள் அகைன் தண்ணி ஆட் பண்ண வேண்டியது வரும். ஆவரேஜாக நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 10 கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 5 கப்பு தண்ணி வரைக்கும் இதில் ஆட் பண்ணி இதை ஒரு தன்மைக்கு அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம கொண்டு வரணும். மொத்தத்தில் இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வேலை தான்.
ம்.
இதோடைய பெனிஃபிட் என்னன்னு பார்த்தா வெயிட் க்ரோத் அப்படின்றது நம்மளுக்கு நார்மலாக 2 வருஷத்தில் வளர்கிற ஆடு ஒரு வருஷத்தில் 1.25 வருஷத்தில் வளர்றதுக்கான சான்ஸ் அதிகமாக கிடைக்கும்.
ம்.
இதில் தேவையான புரோட்டீன், கொழுப்பு சத்து எல்லாமே இருக்கிறதுனால இந்த க்ரோத்துக்கு சீக்கிரமாக வளரும் இந்த ஃபுட்டுக்கு ஆடு பச்சை தீவனத்தை விட.
ம். ஓகே.
இது முன்னாடி இது பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஒரு வயசான ஆட்டுக்குட்டி தான் இது. இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டிக்கு ஆவரேஜாக நம்ம 1/4 கிலோ தீவனம் போட்டு கோதுமை தவிடோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம கொண்டு வந்து இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த இறையோட வெயிட் வந்து சாதாரணமாக 1 கிலோ வரைக்கும், 1 கிலோவுக்கு குறையாம தண்ணியில் ஊறினதுக்கப்புறம் அதோட எடை இருக்கும். இதை தான் நம்ம ஆட்டுக்கு தீவனமாக கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 முறை கொடுக்குறோம். காலையில் ஒருக்காவும் சாயந்தரம் ஒருக்காவும் கொடுப்போம். இதுக்கு இடையில சாதாரணமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய பச்சை தீவனங்கள் கொலை ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாலே போதுமானது. இதுக்கான செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்கு ஒரு 15 ரூபாயில் இருந்து ஒரு 18 ரூபா வரைக்கும் ஒரு நாள் தீவன செலவு ஆகும். இது நம்ம வீட்டில் ஆடு வளர்க்கும் போது நம்மளுக்கு இந்த தீவன முறைன்றது சாத்தியப்படும். பண்ணை முறைக்கு வந்து ஒரு ஆடுக்கு 18 ரூபா ஒரு நாளைக்கு செலவு பண்ணுறதுன்றது ஒரு போதிய லாபம் கொடுக்காது.